அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு சில நொடிகள்லேயே வேலை செய்யக்கூடியது, காந்தம் போல் உங்கள் பக்கம் இழுத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் விரும்பின நபர் யாராக இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. நீங்கள் விரும்பிட்டீங்க, அவங்க உங்கள்கிட்ட வரணும், பேசணும், பழகணும், ஆசைப்படணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கனாக்கா இந்த வசிய முறை, எளிமையான வசிய முறையை நாங்கள் சொல்கிற முறைப்படி பயன்படுத்துனீங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பான ஒரு வசிய முறை. அல்லது பிரிந்திருக்கும் காதலன் அல்லது காதலி ஒன்று சேர ஆசைப்படுபவர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். பொதுவாக வசிய முறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உடனே ரிசல்ட் கிடச்சிரும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாங்க எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களுடைய நம்பிக்கையை பொறுத்து இருக்குது. முழு நம்பிக்கை ஈடுபாடோடு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ஓரிரு நாளே ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபர் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் அதே சமயத்தில் அதனுடைய வேலையை அதை முடித்து கொடுத்துரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த விதமான சைடு எஃபெக்டும் ஏற்படாது. தைரியமாக பண்ணலாம்.
இது பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணுனாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பயன்படுத்தாதீங்க, பலன் தராது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மனம் சுத்தமாக இருந்தால் போதும். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த நல்லெண்ணெயை பயன்படுத்தி தான் இந்த வசிய முறையை நாம் கையாள போகிறோம். ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பேனாவோ ப்ளூ கலர் பேனாவோ அல்லது பிளாக் கலர் பேனாவாலேயோ நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்புறம் அதை திரி மாதிரி சுருட்டுருங்க. கிழியாமல் மெதுவாக சுருட்டுங்க. சுருட்டிட்டு அதன் மேல் நல்லெண்ணெயை தடவி அந்த அகல் விளக்கின் மேல் வைங்க. திரி ஏற்றுறோம் இல்லையா, நம்ம விளக்கு எல்லாருக்கும் ஏற்ற தெரியும். அகல் விளக்கின் நுனி பகுதியில் இந்த திரி இந்த திரி மாதிரி செஞ்சு இதை நீங்கள் அகல் விளக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு தீபம் ஏற்றுற மாதிரி ஏற்றணும். எந்த திசையில் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்பும் நபர் எந்த திசையில் திசை பக்கம் இருக்காங்களோ அந்த திசையை பார்த்து இந்த விளக்கு ஏற்றுனா போதும். அகல் விளக்கில் எண்ணெய்லாம் ஏற்ற ஏற்ற வே ஊற்ற வேண்டாம். வெறும் அந்த எந்திரத்தை மாத்திரம் நல்லா கொஞ்சம் நனைச்சிட்டு ஏற்றுங்க போதும். ஒரு ஒரு நிமிஷம் எரிஞ்சால் போதும். எரிஞ்சு முடிச்சப்புறம் சாம்பலை கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. அவங்க இருக்கிற திசை தெரியலனாக்கா இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு கிழக்கு திசையை நோக்கி ஏற்றுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஒரு வாட்டி பண்ணாலே போதும். ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் தான் பி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பி மாதிரி இருக்கிற எழுத்தை ஃபஸ்ட்டு போட்டு அது கீழே அப்படியே ஒரு நீளமான கோடு ரைட்லேருந்து லெஃப்டில் வலிங்க. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு அஞ்சு, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு ஒன்பது இப்படி எழுதி முடிச்சப்புறம் நம்பர்ஸ் எழுதி முடிச்சப்புறம்
நீங்கள் விரும்பும் நபர்களை பெயர்கள் எழுதணும்.
ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும், பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும், ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். வரைஞ்சி முடிச்சப்புறம் நாங்கள் சொன்ன மாதிரி அதை திரி போல் செஞ்சு நல்லெண்ணெயில் அல்லது வேறு எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் விளக்கேற்றுற வீ எண்ணெய் வீட்டில் எது இருந்தாலும் அதை தடவி நாங்கள் சொல்கிற முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.